Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியாவில் இருக்கிற அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு, புறஜாதியாக இருக்கிற கிறிஸ்தவ மக்களுக்கு அவர் எழுதுகிறார் ஒரு கடிதத்தை. இந்த காரியத்தை விளக்கி. ஏன்னா அங்கே போய் குழப்பி விட்டுட்டு இவரை பற்றியும் மோசமாக பேசி இவருக்கு ஒன்றும் தெரியாதாக்கும், நாங்கள் எருசலேம் அப்போஸ்தலர்கள்ட்ட கற்றுக்கிட்டோமாக்கும், அவர்களுக்கு தான் உண்மையாக சுவிசேஷம் தெரியுமாக்கும், நாங்கள் பிரசங்கிக்கிற சுவிசேஷம் இதுதான் அப்படின்லாம் கொண்டாந்து போதிச்சிட்டாங்க. இவர் ரெண்டாந்தரமானவர், பிறகு வந்தவர், இயேசுவோடு கூட இருந்தவரே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி ஒரு பெரிய குழப்படி ஏற்படுத்தினதுனால ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு லெட்டர் எழுத வேண்டியதாகிடுச்சு. அது இவரை ஒரு கிருபை பிரசங்கியாராக பார்க்குறாங்க அவங்க. இவர் வந்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுறோம், வேறு எதுவும் தேவையில்லை, விருத்த சேதனம் தேவையில்லை, யூதர்களுடைய முறைமையின்படி எதுவும் செய்ய வேண்டியதில்லை, கிருபையினாலே விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுறோன்றார். அது எங்கேருந்து வருது அவருக்கு? இதைத்தான் விளக்குறாருங்க. ஏன்னா அவரை வந்து ஒரு எதிரியாக பார்க்குறாங்க அவங்க. என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க, இவர் வந்து நியாயப்பிரமாணத்துக்கு எதிரி அப்படின்னு இந்த யூதர்களுக்கு அப்படி ஒரு அபிப்பிராயம் உண்டாயிடுச்சு பாருங்க. இவர் நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக போதிக்கிறாரு அப்படின்னா அது பெரிய பயங்கரமான ஒரு காரியம். ஏன்னா யூதர்கள் நியாயப்பிரமாணத்தை பெருசாக மதிக்கிறாங்க. அதை வந்து இந்த புறஜாதியாற்ற சொல்லி இவர் சரியான ஆள் கிடையாது, நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக போதிக்கிறாருன்னு சொல்லி போதிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இவர் அதை சரி பண்ணணும், அதுக்காக எழுதுகிறாரு. இந்த ஆர்குமெண்ட்டை எப்படி ஆரம்பிக்கிறார்? அவங்க ஆபிரகாமுக்கு போனதுனால விருத்த சேதனத்தை எடுத்துக்கிட்டு ஆபிரகாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார் நாங்கள் ஆரம்பித்து வந்ததுனால இவரும் ஆபிரகாமுக்கு போகிறார். 3ஆம் அதிகாரம் ரொம்ப கஷ்டமான அதிகாரம், ஆனால் சுலபமாக விளக்குறேன் நான். 6ஆம் வசனத்தில் ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்கிறாரு? அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்போ ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு முன்பாக நீதிமானானான்? இன்னைக்கு டேர்ம்ஸில் சொன்னால் எப்படி ரட்சிக்கப்பட்டான், அல்லது எப்படி இந்த பாவியாகிய ஆபிரகாம் தேவனுக்கு முன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டான், எப்படி தேவனுடைய பிள்ளையானான், தேவனோட ஒரு உறவுக்குள்ளே எப்படி வந்தான்? அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்போ ரட்சிப்புங்கிறது காலாகாலமாக ஆபிரகாமின் காலத்திலிருந்தே நியாயப்பிரமாணத்தின் மூலமாக இல்லை. ஏன்னா நியாயப்பிரமாணம் ஆபிரகாமுக்கு பிறகு 430 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது. விருத்த சேதனம் கூட ரொம்ப பின்னால் வந்தது. அதுக்கு முன்னாலேயே ஆபிரகாம் பற்றி சொல்லியிருக்குது. 15ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணுறார், உனக்கு வானத்தை நட்சத்திர போல சந்ததியை உண்டாக்குவேன்னு. அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு அங்கே சொல்லியிருக்கிறது தான் இங்கே கோட் பண்ணுறாரு அவர். ஆதியாகமம் 15:6 சொல்லியிருக்கிறது தான் இங்கே கலாத்தியர் 3:6 கோட் பண்ணுறாரு இவர். அப்போ அது எப்போ சொல்லப்பட்டது? விருத்த சேதனம்லாம் வர்றதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னால், ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. விருத்த சேதனம் வந்து அவனுக்கு பிள்ளையெல்லாம் உண்டான பிறகு வந்த ஒரு காரியம். இதான் ஒன்றும் இல்லாத இருந்தப்ப, பிள்ளையே இல்லைன்னு அழுதுட்டு இருந்தப்ப அவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு, அவன் அந்த விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது அப்படின்னு வேதவாசனம். அப்போ ஆதி காலத்திலேருந்தே தேவனுக்கு முன்னால் நீதிமான் ஆகிறதுக்கு நியாயப்பிரமாணம் பயன்படவில்லை, நியாயப்பிரமாணம் அவசியம் இல்லை, விருத்த சேதனமும் அவசியம் இல்லை, விசுவாசம்தான் அவசியம். ஏன் விசுவாசம்தான் அவசியம்? அது ஒரு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது, கிருபையின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. ஏன் அது? அங்கே 15ஆம் அதிகாரத்தில் போனீங்கன்னா, போன வாரம் காமிச்சது 15ஆம் அதிகாரத்தில் அவனுக்கு சொல்கிறார் இல்லையா, வானத்து நட்சத்திரம் போல சந்ததியை உண்டாக்குவேன். அவன் சொல்கிறான், இதை எப்படி எனக்கு ஆகும், எப்படி இது நடக்கும், நான் எப்படி நம்புறது இதை, எனக்கு என்ன ஆதாரம் இருக்குது, நீ அப்படி செய்வீர்ன உடனே கர்த்தர் போய் பலியிடுற மிருகங்களை கொண்டாட சொல்கிறாரு. கொண்டாட சொன்ன உடனே அவனுக்கு விளங்கிருச்சு பாருங்க, அதுக்கு மேலே சொல்லலை. கொண்டாடின உடனே அவன் கொண்டாந்து வெட்டி 2 துண்டாக்கி வச்சுட்டான். ஏன்னா அவங்க சமுதாயத்தில் பழக்கம், இரத்த பலிங்கிறது பழக்கம். இன்றைக்கி மாதிரி 2 பேரும் அக்ரிமெண்ட் போடும்போது 2 பேரும் கையெழுத்து போட்டு கூட 2 ஆள் சாட்சிக்கு போட்டு பிறகு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோமே லாயரை வச்சு, இதெல்லாம் கிடையாது. அப்போ இரத்த பலியோட செலுத்தி இரத்த உடன்படிக்கைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அது ஒரு புனிதமாய் கருதப்பட்டது, எவரும் அதை மீறுகிறது கிடையாது. ஸோ அதை பண்ணுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டுத்தையும் பிளந்து வச்சுட்டான். மிருகத்தை வெட்டி ரெண்டாக பிளந்து வச்சுட்டாங்க. எதிர்பார்க்குறான் கர்த்தர் தன்னை கூப்பிடுவார்னு. இவனும் கர்த்தன் அதுக்கு நடுவில் நடந்து போய் ஒரு உடன்படிக்கை பண்ணி சோறை நான் பண்ணுறேன் உனக்கு இதை அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்படின்னு. ஏன் நடுவில் 2 பேரும் நடந்து போகிறாங்க? உடன்படிக்கை பண்ணிக்கிற 2 பேரும், அக்ரிமெண்ட் போடுற 2 பேரும் ஏன் நடந்து போகிறாங்க? ஒவ்வொருவரும் அடுத்தவன்ட்ட சொல்லிக்கணும் என்னென்னு, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் இவன் சொல்லணும், அடுத்தவர் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு அவர் சொல்லணும். 2 பேரும் அதை காப்பாற்றணும். காப்பாற்றலைன்னா செத்த இந்த மிருகத்தை போல சபிக்கப்பட்டவர்களாக செத்தவர்களாக அவர்களாக வேண்டும். அதான் அதனுடைய அடையாளம். அவன் காத்துட்டு இருக்கான் கர்த்தர் கூப்பிடுவார்னு. கர்த்தர் அவனை கூப்பிடவே இல்லை, அவர் மட்டும் கடந்து போகிறார். அதில் அவர் மட்டும் கடந்து போகிறார். கடந்து போகும்போது அவனுக்கு பல்வேறு வாக்குத்தத்தங்களை சொல்கிறார். ஏன் அதுக்கு நடுவில் நடந்து போகிறார்? ஏன் தனியாக நடந்து போகிறாரு? தனியாக ஏன் நடந்து போகிறாருன்னா, ஆபிரகாமே நான் இப்போ உனக்கு சொல்கிறதெல்லாம் கண்டிஷனல் கிடையாது. அதான் நீ இப்படி நடந்தீங்கன்னா உன் பக்கத்தில் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நான் உனக்கு செய்வேன்றது கிடையாது. இது எதுவுமே உன்னை சார்ந்தது கிடையாது. நீ நல்லவனாரு, கெட்டவனாரு, எப்படிப்பட்டவனாரு, தகுதியற்றவனாரு, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நான் சொல்கிறத நான் செய்ய போகிறேன். இது நான் வந்து தன்னந்தனியாக நின்று உன்னோட பண்ணுகிற உடன்படிக்கை.
உன்னை சார்ந்ததில்லை இந்த உடன்படிக்கை, என்னை மட்டும் சார்ந்திருக்குது, அதனால் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு பல வாக்குத்தத்தங்களை தருகிறார். அதில் ஆபிரகாமுக்கு எந்த பங்கும் கிடையாது. ரட்சிப்பை பற்றி பெரிய சத்தியம் அது. நம்முடைய ரட்சிப்பில் நமக்கு ஒன்றும் கிடையாது, கடவுள் எல்லாத்தையும் பண்ணுறாரு. நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறோம். கிருபை தருது, விசுவாசம் எடுத்துக்குது, அவ்வளோதானே ஒழிய நான் போய் விருத்த சேதனம் பண்ணிட்டு வந்தேன், நான் 10 கற்பனையெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சேன், நான் அப்பழுக்கற்றவனாக இருக்கிறேன், இதெல்லாம் அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. ரட்சிப்புன்னு வரும்போது அவர் கிருபையாக தர்றாருங்க. அவர் வந்தார், அவர் தர்றேன்னாரு, அவர் தந்தார், அவர் வாக்கு பண்ணார், வாக்கு பண்ணபடி தர்றாரு, அவ்வளோதான். அப்போ நான் பெற்றுக்கொள்கிறேன். ஏன் அந்த ரெண்டு மிருக துண்டுகளுக்கு நடுவில் நடந்து போகிறாரு அவர்? நான் இதை செய்யலைன்னா, உனக்கு வாக்கு பண்ணினதை செய்யலைன்னா இந்த செத்த மிருகம் போல சபிக்கப்பட்ட மிருகம் போல் நான் ஆகட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நல்லா கவனிங்க, நான் உனக்கு வாக்கு பண்ணதை செய்கிறதுக்காக நான் சாபமாக வேணுமென்றால் சாக வேணுமென்றாலும் கூட நான் ரெடி. இதை மாதிரி இந்த மிருகத்தை போல சபிக்கப்பட்டவனாக செத்தவனாக நான் மாறணும்னா உனக்கு ஆசீர்வாதத்தை தர்றதுக்காக நான் அதையும் செய்ய தயார், அப்படியே செய்து உனக்கு தருவேன்றாரு. அப்படியே ஆயிடுச்சு. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தி மரித்து கொல்லப்பட்டு, கலாத்தியர் 3:13 சொல்லுது, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஏன்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியாராகிய நமக்கு உண்டாகும்படியாகவும் ஆவியை குறித்த வாக்குத்தத்தத்தை நாம் பெறும்படியாகவும் அப்படி ஆயிற்றுன்றார். செத்து சாபமாகி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டியதாக போச்சு. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவமறியாத அவர் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படியாக அவர் பாவமானார். அப்ப அவர் பாவமாய் சாபமாய் நமக்கு இந்த நீதிங்கிற ஒரு நிலைமையும் நீதிமான் என்கிற ஒரு காரியத்தையும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்டவன்ற அந்த ஒரு ஸ்தானத்தையும் நமக்கு கொடுத்தார். நம்முடைய நீதியும் நம்முடைய ஆசீர்வாதமும் அவர் பாவமாகி சாபமாகி சம்பாதித்து கொடுத்தது. சொன்னபடியே செஞ்சிட்டார். நான் சாகணும்னா கூட ரெடி, நான் இந்த மிருகத்தை போல சபிக்கப்பட்டவனாக இருந்தா கூட சரின்னு சொல்லி அப்படி தான் செஞ்சு கொடுத்தார். பாருங்க, அற்புதமான ஒரு உடன்படிக்கை அது, அப்படியே நிறைவேற்றிட்டார். அப்போ பவுல் என்ன சொல்றாரு? உடன்படிக்கையின் மூலமாக தான், அந்த உடன்படிக்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மூலமாக தான் ஆபிரகாம் நீதியாக எண்ணப்பட்டான். அவன்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணார், வாக்குத்தத்தம் பண்ணார், அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. தான் சொல்லிட்டே வந்து 13ஆம் வசனத்தில் எப்படி சாபமானார், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எப்படி நமக்கு வந்தது அப்படின்றத பற்றிலாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு 16ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறார், நல்லா கவனிங்க. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. என்ன சொல்றாரு? சந்ததிகளுக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இஸ்ரவேல் ஜனம் அப்படி ஆயிடும். சரீரப்பிரகாரமான சந்ததி, அதுக்கு பின்னால் பிறக்கிற அவனுடைய மாம்ச சந்ததின்னு ஆயிடும். வாக்கு பண்ண போய் யாருக்கு வாக்கு பண்ணாரோ? ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணார். அப்புறம் அவனுடைய சந்ததிக்கு வாக்கு பண்ணார். அந்த சந்ததி யாருன்னு இவரே சொல்லிடுறார், வியாக்கியானம் பண்றாரு. அந்த சந்ததி கிறிஸ்து. அப்ப அந்த உடன்படிக்கையின் போது ஆண்டவர் வாக்கு பண்ணது ஆபிரகாமுக்கும் சந்ததிக்கும், கிறிஸ்துவாகிய சந்ததி. அப்ப கிறிஸ்துவுக்கும் ஆபிரகாமுக்கும் தானே. அப்ப நமக்கு எப்படி வருது ஆசீர்வாதம்? எனக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வருதுன்றீங்களே, அதுக்காக தான் சிலுவையில் மரித்தார்னு 13ஆம் வசனம் சொல்லுதுன்றீங்களே. மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் புறஜாதியானவராகிய நமக்கு உண்டாயிருக்கும்படி அப்படி ஆயிட்டுன்றீங்களே, நமக்கு எப்படிங்க வருது? ஆபிரகாமுக்கும் சந்ததிக்கும் தானே, சந்ததின்றது கிறிஸ்துவாச்சே, நமக்கு இல்லையே அப்படின்லாம். 29ஆம் வசனம், நீங்கள் கிறிஸ்துவுடையவர்களான ஆபிரகாமின் சந்ததியானவர்களாயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஆபிரகாமின் சந்ததி வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரர். எப்போ நீங்கள் கிறிஸ்துவுடையவர்கள், நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். அவரை விசுவாசத்தின் மூலம் அவருக்குள்ளே வந்துட்டோம். அவர் சொல்கிறார், உடன்படிக்கையின் போது ரெண்டு பேருக்கு வாக்கு பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு பேருக்கு செல்லுபடியாகும். ஆபிரகாமுக்கு, அப்புறம் அவனுடைய சந்ததியாகிய கிறிஸ்துவுக்கு. ஆபிரகாமுக்கு அவன் விசுவாசத்தான் அது நீதியாக எண்ணப்பட்டது. நமக்கு எப்போ நீதியாக எண்ணப்பட்டாலும் நாம் விசுவாசிக்கும் போது. எப்போ எதை விசுவாசிக்கும் போது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்குள்ளே வரும்போது அவருக்குள்ளாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இப்படி தான் ரட்சிக்கப்படுறோம். இதுக்கு வந்து நீ வந்து 10 கற்பனைப்படியெல்லாம் செஞ்சியா, நீ எல்லா பலிகளையும் செலுத்தினியா, நீ எல்லா சம்பிரதாயங்களையும் சடங்காச்சாரியம் நிறைவேற்றினியா, விருத்த சேதனம் பண்ணியாச்சா, இதுக்கெல்லாம் பேச்சுக்கு இடமே கிடையாதுன்றார். ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டானோ அது போல தான் நம்மளும் ஆசீர்வதிக்கப்படும். விசுவாச மார்க்கத்தார் யாவரும் ஆபிரகாமின் சந்ததியே அப்படிங்கிறார். விசுவாச மார்க்கத்தார் யாவும், அது 6ஆம் வசனம், 7ஆம் வசனம், 8ஆம் வசனம், 9ஆம் வசனம் எல்லாம் வாசித்து பாருங்க. 9ஆம் வசனம் சொல்லுது, அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாம் உடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். 7ஆம் வசனம் சொல்லுது, விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறியீர்களா? அப்ப நாம் ஆபிரகாமுடைய பிள்ளை ஆயிட்டோம். எப்படி? விசுவாசம். எதன் பேரில் விசுவாசம்? உடன்படிக்கை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், அதன் பேரில் விசுவாசம். அவர் சொன்னதை செஞ்சிட்டாரு. இயேசு கிறிஸ்துவின் பேரில் விசுவாசத்தை வச்சோம். இயேசு கிறிஸ்துக்குள்ளே எல்லா ஆசீர்வாதத்தையும் வச்சுட்டாரு. அது நம்முடையதா ஆயிடுச்சு.
அப்போ ரட்சிப்புங்கிறது, தேவனோடு உறவுங்கிறது ஒரே ஒரு வழியாக தான் வருது. அது எப்படி? வாக்குத்தத்தத்தின் மூலமாக தான் வருது. நியாயப்பிரமாணத்தின் மூலமாக வரல, விருத்த சேதனத்தின் மூலமாக வரல. அது சொல்லிட்டு 17ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், என் ஆர்கியூமெண்ட் என்னன்னா சொல்கிறாரு, கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன்னுறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. எப்படி சொல்றாரு பாருங்க. நான் சொல்றது என்னன்னா, கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன்னுறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை. அப்போ உடன்படிக்கை பண்ணப்ப யாருக்கு உடன்படிக்கை பண்ணாரு? ஆபிரகாமோட, அப்புறம் கிறிஸ்துவோட. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் உடன்படிக்கை பண்ணாரு. இப்படி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை அதன் பிறகு 430 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த நியாயப்பிரமாணம் எப்படி அதை தள்ளிட்டு இந்த வாக்குத்தத்தத்தை அது வியர்த்தமாக்க முடியுமா? ஆபிரகாமோடு தேவன் பண்ண உடன்படிக்கை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு வாக்குத்தத்தத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியுமா? இது 430 வருஷத்துக்கு பிறகு வந்தது. அப்போவே அவர் கிறிஸ்துவை முன்னிட்டு தேவன் முன்னுறுதி பண்ணி செய்த உடன்படிக்கை அது. அதை 430 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த நியாயப்பிரமாணம் கேன்சல் பண்ண முடியாது. அது வந்து இதை அழிக்க முடியாது. அது வந்ததுனால இது ஒன்றும் கேன்சல் ஆயிடல அப்படிங்கிறார். நியாயப்பிரமாணம் வந்ததுனால இப்போ ஒன்றும் சிஸ்டம் மாறிடல, அதுதான் சிஸ்டம், ரட்சிப்புக்கு அதுதான் வழி சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்கிறார் பாருங்க, 19ஆம் வசனம். அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? அப்போ நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ஒருத்தர் ரட்சிக்கப்படலை, விருத்த சேதனம் ரட்சிக்கலை, நியாயப்பிரமாணத்தை கை கொள்வது ரட்சிக்கலை, அதெல்லாம் ரட்சிப்புக்கு அவசியமே இல்லைன்னா நியாயப்பிரமாணம் எதுக்கு வந்தது, எதுக்கு கொடுக்கணும் நியாயப்பிரமாணத்தை அப்படின்ற கேள்வி. அதுக்கு நான் முழுமையாக பதில் சொன்னேன். எதுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கணும்? ஒரே வார்த்தையில் சொல்ல போனால், நியாயப்பிரமாணத்தை எதுக்கு கொடுத்தாருன்னா, கிருபை தான் வழின்றதை போதிக்கிறதுக்காக கொடுத்தாரு. நியாயப்பிரமாணத்தை உண்மையாக நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை உண்மையாக விளங்கிக்கிட்டேன்னு சொல்லுவான், நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிக்கப்படவே முடியாது. யாராவது வந்து நியாயப்பிரமாணத்தின்படி நான் அப்பழுக்கற்றவன்னு சொன்னால் ஒன்றும் விளங்கலைன்னு அர்த்தம். பவுல் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தார் முதல்ல, பரிசேயனாக இருந்தப்ப. அப்புறம் தான் விளங்குச்சு, ஐயோ எனக்குள்ள பாவம் குடிகொண்டிருக்கிறது, நான் எதை செய்ய விரும்புகிறேனோ அதை செய்ய முடியல, எதை செய்ய வேணாம்னு நினைக்கிறேனோ அதை செய்கிறேன், எனக்குள் பாவம் என்கிற ஒரு சக்தி குடிகொண்டு கொண்டு என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது, அதனால் நான் விரும்பினாலும் அதன்படி செய்ய முடியலன்றார்.
எவனும் நியாயப்பிரமாணத்தின்படி செய்யவே முடியாது, என்னை இந்த நிர்பந்தமான நிலையிலிருந்து விடுதலை ஆக்குவது யார் அப்படிங்கிறார். அப்புறம் தான் இயேசுவை கண்டுபிடிக்கிறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? ரட்சிக்கப்படுறதுக்காக கொடுக்கப்படல, ரட்சிப்புக்கு இது அவசியமே இல்லைன்னா நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்னன்னு அவங்க கேட்குறாங்க இல்லையா? அவங்க கேட்குற பிரசங்க யார் எப்படி பிரசங்கம் பண்ணுறாரு? ஜனங்க கேட்குற கேள்வியை இவர் கேட்டு பதில் சொல்கிறது தான் பிரசங்கம் இல்லையா? அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கெல்லாம். அவங்க என்ன கேட்பாங்களோ அதை லாஜிக்கலாக சொல்லிகிட்டே வந்து அப்புறம் அடுத்த கேள்வி என்ன வரும்னு எதிர்பார்த்து அதை நீங்களே கேட்டு நீங்களே பதில் சொல்கிறது தான் பிரசங்கம். ஏன்னா அவங்களுக்குள்ள கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும் பிரசங்கம் பண்ணும்போது. இவர் எழுதுறாரு, எழுதிட்டே வரும்போது யோசிக்கிறார் அவங்களுக்குள்ள என்ன அடுத்த கேள்வின்னு. நியாயப்பிரமாணம் ரட்சிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. வாக்குத்தத்தம் தான் ரட்சிக்குது, உடன்படிக்கை தான் ரட்சிக்குது, தேவனுடைய கிருபை தான் ரட்சிக்குது, விசுவாசத்தில் நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்படி தான் ஆபிரகாம் நீதிமானான்னு சொல்லிட்டாரு. அப்போ எதுக்கு ஏன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாருன்ற கேள்வி. எதுக்கு கொடுத்தாருன்னா, கிருபை தான் ரட்சிக்கிறதுங்கிறத நல்லா இன்னும் தெளிவாய் போதிக்கிறதுக்காக. நாம் பாவிகள், நம்மால் ஒருபோதும் நியாயப்பிரமாணத்தின்படி செஞ்சு ரட்சிக்கப்பட முடியாது. அதனால தான் கொடுக்கும்போதே கூட பலியை கொடுத்தார். ஏன்னா இவன் செய்ய முடியாதுன்னு தெரியும். நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தேவனை வந்து ஆராதிக்க முடியாதுன்னு தெரியும். தகுதியற்றவன் ஆயிடுவான், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சாலே செய்ய முடியாமல் ஃபெயிலியர் ஆகிடுவான்னு தெரியும். அதனால தான் பலியை கொடுத்தார், தினந்தோறும் பலியிட்டு கடைன்னு. ஏன்னா பலியிடும்போது ரத்தத்தை சிந்துகிறான், பலியிடுகிறான், அந்த பலி சாகுது, ரத்தத்தை சிந்துறான், அது அவனுக்கு போதிக்குது. இப்படி தான் கர்த்தர் எனக்கு ரட்சிப்பின் வழியை உண்டாக்கிறார். தேவாட்டுக்குட்டியானவர் ஒரு நாள் வந்து எனக்காக மரித்து சிலுவையில் இப்படி ரத்தம் சிந்தி எனக்கு மீட்பை உண்டாக்க போகிறார்ன்றதை போதிக்கிறதுக்காக, அவன் மனசை ஆயத்தப்படுத்துறதுக்காக, அதை உணர்த்துவதற்காக கிருபை தான் ரட்சிக்கிறது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அப்படி நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நியாயப்பிரமாணம் அப்போ கிருபைக்கு எதிரானதல்ல. நியாயப்பிரமாணம் கிருபைக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்குதுங்க. நியாயப்பிரமாணம் கிருபை தான் ரட்சிக்குதுன்றதை இன்னும் ஆழமாக போதிக்கிறதுக்காக வந்திருக்குது. இருக்கீங்களா? அதுக்கு எதிரானதாக பார்க்கக்கூடாது. நியாயப்பிரமாணம் கிருபையை காட்டில் வித்தியாசமானது, எதிரானதுன்னு நினச்சிங்கன்னா பெரிய மிஸ்டேக் பண்ணிடுறீங்க. நியாயப்பிரமாணம் கிருபை தான் வழின்றதை காட்டுகிறது, விசுவாசத்தின் மூலமாக தான் நீதிமானாக்கப்படுன்றதை காட்டுகிறது. அது மட்டும் இல்லை, கிருபை என்னத்தை காட்டுகிறது? கிருபை நியாயப்பிரமாணத்தில் என்ன இருக்குது அப்படின்றத இன்னும் அதிகமாக விளக்குகிறது. அதனால தான் அந்த நியூ டெஸ்டமெண்ட்டில் பாயிட்டு வச்சுட்டு இருக்க ஒரு தப்பு, பழைய ஏற்பாட்டை கழட்டி விட்டார் பாருங்க, ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நியாயப்பிரமாணம் இது கிருபை நியாயப்பிரமாணத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்றதை விளக்கி காட்டுகிறது. நியாயப்பிரமாணத்துக்குள்ளே என்ன இருக்குது? கொலை செய்யாதிருப்பாயாக அப்படிங்கிறாரு. கொலை செய்யாதிருப்பாயாகனா கொலை செஞ்சியா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எத்தனை பேர் கொலை செஞ்சுருக்காங்க? ஊர்லேயே கொஞ்சம் பேர் சொற்ப அளவில் தான் கொலை செஞ்ச ஆளுங்க இருக்கிறாங்க. அப்போ கொலை செஞ்சமா இல்லையாங்கிறத நியாயப்பிரமாணம் பேசலை. அதுக்கு விளக்கத்தை இயேசு கொடுக்குறாரு பாருங்க, அந்த சர்மன் ஆன் the மவுண்டில், மலை பிரசங்கத்தில். உனக்குள்ள வன்மம் இருக்குதா, பகை இருக்குதா, வெறுப்பு இருக்கா, கசப்பு இருக்கா, கோபம் இருக்கா, முட்டாளேன்னு சொன்னி அவன் சகோதரனை. ஏன்னா இதெல்லாம் தான் கொண்டு போய் கடைசியில் கொலைக்கு நடத்துது. இதெல்லாம் இருந்தாலே தப்பு அப்படின்றதான் நியாயப்பிரமாணம் பேசுது. நியாயப்பிரமாணத்தினுடைய ஸ்கோப், நியாயப்பிரமாணம் எதெல்லாம் கவர் பண்ணுறதுன்றது பெரிய சப்ஜெக்ட் பாருங்க. வெறும் கொலை செய்தியான்றது இல்லை. வன்மம் இருக்குதா, பகை இருக்குதா, வெறுப்பு இருக்குதா, கசப்பு இருக்கா, முட்டாள்னு கூப்பிடுறியா, உள்ள கொலை வெறி இருக்குதா? நீங்கள் சொல்லலாம், இல்லை நான் கொலை செஞ்சதும் இல்லை, கொலை வெறியும் இல்லை, அப்படிப்பட்ட எண்ணமும் கிடையாது, பகையும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது, கசப்பும் கிடையாது, முட்டாள்னு கூட சொன்னதே கிடையாதுங்க, நான் கிளியர் ஆகிட்டேனா அப்படின்னு கேட்டால் சொல்லுது, இல்லை இல்லை இல்லை, நியாயப்பிரமாணம் அதோடு நிறுத்திக்கல. அப்படி அர்த்தம் எந்த அளவுக்கு போகுதுன்னா, சரி கொலை செய்யலை, உள்ள எந்த வன்மமும் இல்லை, பகை இல்லை, வெறுப்பு இல்லை, கசப்பு இல்லை, கோபம் இல்லை, கொலை வெறி இல்லை, அன்பு இருக்குதா? அவனுக்கு நீ ஏதாவது நன்மை செய்ய முடியுமா? அன்பு இருக்குதா? இதுதான் நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தை உண்மையாக அறிஞ்சவன் அவனுக்கு தெரியும் இதை செய்யவே முடியாது, இதுக்கு நான் ஆள் மாறணும், எனக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு வேலை நடந்து எனக்கு ஒரு புது இருதயம் கொடுக்கப்பட்டு ஒரு புதிய சுவாபம் உண்டானதான் இதை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாதுங்கிறது அவனுக்கு தெரியும். அப்போ என்ன எதுக்காக இதை சொன்னேன்? நியாயப்பிரமாணமும் இந்த கிருபையும் ஒன்றுக்கு ஒன்று எதிரானவைகள் அல்ல, ஒன்று ஒன்று சப்போர்ட் பண்ணுதுங்க. நியாயப்பிரமாணம் கிருபையை போதிக்குது, கிருபை நியாயப்பிரமாணத்தை இன்னும் மேலும் விளக்குது, அதை குறித்த விளக்கத்தை இன்னும் தருது, இன்னும் நல்லா தருது கிருபை. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுத்தையும் பிரிக்கிறது தப்பு பாருங்க. சிலர் இன்னைக்கு ரொம்ப கிளிப்பாக சொல்கிறாங்க, அதாவது ரொம்ப நான் கூசாமல் என்ன சொல்கிறாங்க, இந்த ரூல்லாம் போடாதீங்க, ரூல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அன்பு, நாங்கள் அன்பின் சபையாக, நாங்கள் கிருபையின் சபை, ஏன்னா ரூல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. ரூல் மோசம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, அடுத்த தரப்பு என்ன சொல்லுது, நீ அன்பை பற்றிலாம் பேசாத, அன்புலாம் எங்களுக்கு தேவையில்லை, சொன்ன சட்டத்தின்படி செய், நியாயப்பிரமாணத்தின்படி செய். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம், ரெண்டு வித்தியாசமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறது. ஒன்று வந்து ஒரு இரக்கமற்ற சட்டத்தை பேசுகிற ஒரு சமுதாயம், அதன் மூலமாக யாருக்கும் நன்மை கிடையாது, எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி, எல்லாரையும் மோசமாக பேசி, எல்லாரையும் பாவின்னு சொல்லி, எல்லாரையும் ஒன்றும் இல்லாதவனாக்குற அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இருக்குது. வெறும் சட்டம் சட்டம் சட்டம்னு பேசுகிறது கொஞ்சம் கூட இரக்கம் கிடையாது. இன்னொரு சமுதாயம் இருக்குது, வெறும் அன்பு அன்பு அன்புன்னு பேசுது, எந்த நியாயமும் கிடையாது, எந்த நீதியும் கிடையாது, எது சரி எது தவறுன்ற கிளியரான திங்கிங் கிடையாது, எதை வேணா செஞ்சுக்கோ, அன்புல செஞ்சிடா போதும் அப்படின்ற மாதிரி போகுது. கிளியராக எது சரி எது தவறுன்ற டெஃபினிஷன் கிடையாது அங்கே. அதனால குழப்பம் வருது. நல்லா கவனிங்க.
அதனால தான் பிரிக்கக்கூடாது. அந்த கேள்வி 21ஆம் வசனத்தில் கேட்கிறார் பாருங்க. அப்படியானால் அடுத்த கேள்வி இது, நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமானதா? வாக்குத்தத்தத்தின் மூலமாக தான் ஆபிரகாம் ரட்சிக்கப்பட்டான். வாக்குத்தத்தம் கொடுத்தார், விசுவாசித்தான். அதான் கிருபையின் மூலமாக உண்டாகிற ரட்சிப்பு, அதுதான் விசுவாசத்தின் மூலமாக உண்டாகிற ரட்சிப்பு. அப்போ நியாயப்பிரமாணம் வாக்குத்தத்தத்துக்கு, அல்லது நியாயப்பிரமாணம் கிருபைக்கு, அல்லது நியாயப்பிரமாணம் அன்புக்கு, நியாயப்பிரமாணம் விசுவாசத்தின் மூலமாக உண்டாகுற ரட்சிப்பு, அதுக்கு விரோதமானதா? நியாயப்பிரமாணம் வாக்குத்தத்தத்துக்கு விரோதமானதா? பதில் அங்கேயே சொல்லிடுறாரு பாருங்க, அல்லவே. அந்த அல்லவேவே பெருசாக மார்க் பண்ணி பெரிய ஸ்டார் போடுங்க. அங்கே பதில் இங்கேயே சொல்லிட்டார், நீங்கள் தேட வேண்டியதில்லை. அல்லவே கிடையாது. நியாயப்பிரமாணம் கிருபைக்கு விரோதமானது கிடையாது. நியாயப்பிரமாணம் கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுறதுக்கு விரோதம் கிடையாது. அதுக்கு எதிராக அது பேசலை. ரெண்டுத்தையும் ரெக்கன்சைல் பண்றார் பவுல். அதுதான் கலாத்தியர். அல்லவே கிடையாது என்றார். எதன் அடிப்படையில் சொல்றாரு? அவருக்கு தெரியும், நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட போதே அந்த காலகட்டத்திலேயே தேவன் அதை வெளிப்படுத்தி விட்டார். ஏன்னா தேவனுக்கு நல்லா தெரியும், சொல்லுவானுங்க நாளைக்கு. ஒருத்தன் நியாயப்பிரமாணம் தான் பெருசுன்னு நிற்பான், இன்னொருத்தன் அன்பு தான் பெருசு கிருபை தான் பெருசுன்னு நிற்பான். ஒருத்தன் நியாயப்பிரமாணம் வேணான்னுவான், கிருபை தான் வேணும் அன்பு தான் வேணும்னுவான். இன்னொருத்தன் அன்பு கிருபெல்லாம் வேணாம் நியாயப்பிரமாணம் தான் வேணும்னுவான். இது பெரிய கான்ஃப்ளிக்ட் வரும்ன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. தேவ ஞானம் பாருங்க எப்படி இருக்குது. அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், இந்த ரெண்டுத்தையும் பிரிக்கவே கூடாதுப்பா, ரெண்டும் ஒருங்கிணைந்து வர வேண்டும் வாழ்க்கையில். ரெண்டும் வேணும், சமுதாயத்தில் வேணும், தனிப்பட்ட வாழ்க்கையில் வேணும், எல்லாம் வேணும். அன்பும் வேணும், எது சரி எது தவறு என்கிற சரியான ஒரு அறிவு வேணும். இதைத்தான் நியாயப்பிரமாணம் கற்பனைகள்லாம் போதிக்குது. சரியான அறிவு வேணும். 10 கற்பனையை சரியாக புரிஞ்சுக்கிட்டா எது சரி எது தவறுன்ற பாருங்க. கொலை செய்யாதிருப்பாயாகன்னு விளக்குனேன், எவ்வளோ நல்லா விளங்குது பாருங்க. வெறும் கொலை செஞ்சியான்றது இல்லை, கொலை செய்யாத இருப்பாயாகன்னு வாசிக்கும் போது என் காதில் எப்படி தெரியுமா கேட்குது? அன்பு கூறுவாயாக. விளங்குனவனுக்கு அப்படி கேட்கும், விளங்காத ஆளுக்கு கொலை செய்யலையே நான், பரவாயில்ல நான் கிளியர், நான் ரொம்ப பரிசுத்தவானாக்கும் அப்படின்னு சொல்லுவான். விளங்கவே இல்லைன்னு அர்த்தம். நான் அதெல்லாம் செய்யாதனால பரிசுத்தமான்றவன் விளங்காதவன் அர்த்தம். விளங்குனவன் ஐயோ நான் பாவி, எனக்கு கடவுள் தான் எனக்கு கிருபை காட்டணும், இதன் அடிப்படையில் போனால் நான் தேரவே மாட்டேன், ஏன்னா இது உள்ளத்தை பற்றி பேசுது, உள்ள பகை இருக்குதான்னு கேட்குது, அன்பு இருக்குதான்னு கேட்குது, இதெல்லாம் எங்கே போகிறது, ரொம்ப ஆழமாக போகுது, ரொம்ப அகலமாக போகுது, இது முடியாதுன்னு அவன் நல்லா தெரியும் பாருங்க. இது ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது.